ஆஹா,
ஒய்
கும்பிடக்கூடாதா? நான் கும்பிடக்கூடாது. அம்மா ஜெயமா கும்பிடலாம். ஜெயமா கும்பிட்டா கும்பிடலாம். இல்லைன்னா நாங்களே வந்துட்டு அமாவாசைக்கு என்னங்க பண்ணலாம்? ஆ,
டேடியோட தாத்தாக்கு சிக்
டாடியோட தாத்தாக்கும் அமாவாசை கும்பிடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கோம்.
தாத்தா கும்பலாமா டாடி?
எப்படி இருக்கீங்க ரேவதி சிஸ்டர்?
டாடி அந்த மாதிரி
ரெண்டு பேருமே கும்பிடக்கூடாதுடா.
அப்போ அமாவாசை அன்னைக்கு சிக்கன் வெட்டலாமா?
ஆஹா, அப்பெல்லாம் கிடையாது, கும்பிடக்கூடாது. பச்சரிசியும் வாழைக்காவும் மட்டும் வாங்கி சிவன் கோயிலில் கொடுத்துருவோம்.
கும்பிடாதான்னு ஆ,
ஓகேவா?
கும்பிடக்கூடாது. தென் why we need
எப்பா சொல்லியாச்சாப்பா? தூங்குப்பா, ஒன்று படி, இல்லைன்னா தூங்கு.
படிக்கிறேன். என்ன படிக்கட்டும்?
போய் படி, காலில் போய் படி. மம்மி இங்கே பேசுறதுக்கு படிக்க அப்படின்னு சொல்லி.
வர
ஆ போடா, அங்கே லைட்டை போட்டு அங்கே வெளிச்சமாக இருக்குன்னு மறுபடியும் இங்கே வந்து உட்காந்துட்டேன்.
இல்லை, நான் அங்கே தான் படிக்க போகிறேன்.
போய் படி.
எத்தனை மணி வரைக்கும் படிப்பான், எப்போ தூங்குவான், என்னன்னு சொல்ல சொல்லுங்கள். எப்போ ப்ளவுஸ் தைக்க போகிறேன்னு எனக்கே தெரில. டிரைவர் ப Murugaiyan second like. Okay brother, thank you thank you. சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருக்கும் ஜரி சில்க் சாரி.
சரி.
வீடியோக்கு நல்லா இல்லை, நல்ல செம்மையாக இருக்கு.
அது எதுக்குடா?
ஆல்ரெடி புடவையிலே வந்து
இதில் தான் கொஷின் பேப்பர் இருக்கு.
ஆ
கொஷின் பேப்பர் இதில் தான் இருக்கு டாடி.
அந்த இது வச்சு கொடுத்துட்றாங்க.
உனக்கு தான் இருக்குல்ல?
சரி, எல்லாம் இருக்கு.
சிம்பிளாக ஒரு இது வச்சு கொடுத்துட்றாங்க.
வீட்டுக்கு.
சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. ஏங்க நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? Live notification.
ம் வந்து
ஆ, அப்புறம் ஏங்க யாருமே வரல?
நான் வரலன்னு கேட்குறேன்.
இல்லை, அப்புறம் ஏன் யாருமே வரல அப்படின்னு.
நான் பதினாலு பேர்
போட்டியம் ஓப்பன் பண்ண முடியலையா? ஐஎம்ஓ போடு.
அம்மா, அது ஏடிஎம்.
ஐஎம்ஓ ஐஎம்ஓ போடு, அதை ஓப்பன் பண்ணு. ஒரு சில மொபைலுக்கு ஐஎம் போட்டியம் சப்போர்ட் பண்ணாது.
அது ஏடிஎம்.
என்னங்க ஐஎம்ஓ ஓப்பன் பண்ண முடியல, போட்டியம் ஓப்பன் பண்ண முடியலையா?
அம்மா, அது ஏடிஎம்.
போட்டியம் ஆப்புமா, நீ வேற கடுப்பாக இருக்கு.
போட்டியா?
பேசாம ஒரு வாய மூடுமா, தூங்குமா. ஐஎம்ஓ ஆப் ஓப்பன் பண்ணு, அது பேசு.
வந்திருக்கிறவங்க.
வந்திருக்கிறவங்க கமெண்ட் போட்டால் தானே கமெண்ட் பண்ண முடியும். யாருமே கமெண்ட் போடலன்னா how can I talk?
ம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏங்க ஸ்டாண்டு கொடுங்க. ஸ்டாண்ட் இல்லாமல் ரொம்ப
அம்மா, என்கிட்ட எங்கம்மா இருக்கு ஸ்டாண்டு? நான் வந்து எம்புக்கும் திருப்பிடாம.
திருப்பிடுட்டா? Done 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 done. தேடி கொடுங்க மாமா, இல்லைன்னா அந்த டேபிள் கொடுங்க மாமா. எப்போது? ஹாய் அருள்தாஸ், ஹாய், வணக்கம். அந்த ஸ்டாண்டு கொடுங்க, அதுலேயே அதை வச்சுக்கிறேன். இது ஒரு மாதிரி அப்படியே கீழே எல்லாம் இதாக இருக்கு. அது ஸ்டாண்ட் எடுத்து கொடுங்க.
பெரிய ஸ்டாண்டு.
அதை என்ன இங்கே நான் வச்சுக்கிறேன்.
அது எப்படி வைப்பாங்க? இதோ அந்த பெரிய ஸ்டாண்டு மம்மிட்டு எடுத்து கூட.
இங்கே வச்சு இல்லை இது மாமா டேபிள்.
டேபிளா? அது ஸ்டாண்ட் அது மாமா. பார்த்து பாரு, குறைச்சு பாரு.
தண்ணி பாரு, இது ஏறுது.
நீங்க கப்பெல்லாம் எங்க வச்சீங்க?
அதை போய் கூட்டிட்டு வா போ.
எதை கூட்டிட்டு வருது?
இதை போய் கூட்டிட்டு வா.
தூக்கிட்டு வருதா? என்ன தூக்கிட்டு வரணும்?